எதற்காக 24ஆம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார்? இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு 8:30 மணிக்கு மேல 24ஆம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா, ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார். 8:30 மணிக்கு பேசுறாங்க. 8:32 மணிக்கு மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க. இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பதட்டம்? அண்ணா பல்கலைக்கழகத்துல பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர், ஒரு முக்கியமான அதிகாரி, கேட் கண்ட்ரோல் அவர் கையில் இருக்கு. அதெல்லாம் காவல்துறை நீங்க தான் சொல்லணும், எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. 48 மணி நேரம் கழிச்சு அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம், ஒரு பிஆர்ஓவா, கேட் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா, டிசம்பர் 23ஆம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் 24ஆம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் 25ஆம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் 26ஆம் தேதி பேசியிருக்காங்க. மொத்தமாக இந்த 4 நாட்கள்ல கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணி செய்யக்கூடிய நடராஜனும் 13 முறை பேசியிருக்கின்றார்கள். 13 முறை. நான் ஏற்கனவே சொன்னது போல 24ஆம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் 8:34க்கு மறுபடியும் பேசுறாங்க. கோட்டூர் சண்முகம் இதோ நிக்கலீங்க, ஞானசேகரன்ட்ட 8:34 சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் சண்முகம் யார்கிட்ட பேசுறாங்கன்னா, இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி, ஏன்னா காவல்துறை மீது மரியாதை இருக்கின்ற காரணத்தினால உயரதிகாரியுடைய பேர் அந்த நேரத்தில் சொல்லல, 8:59க்கு சாயந்தரம் ஃபோன் பண்றார். Kottur Shanmugam talks to that police officer. 9:07க்கு மறுபடியும் Kottur Shanmugam talks to that police officer. இதெல்லாம் 24ஆம் தேதி இரவு. நல்லா நீங்க மக்களை யோசிச்சு பாருங்க. 24ஆம் தேதி பதட்டம், காவல்துறை கூட்டிட்டு போறாங்க, காலையிலிருந்து பேசுறாங்க, மா சுப்பிரமணியத்துல பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க. அந்த 24th night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினாங்க அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்களா? மா சுப்பிரமணியம் அமைச்சரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டீங்களா? எஸ்ஐடி மா சுப்பிரமணியம் உன்ட்ட கேட்டீங்களா, எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ன்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கிறீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா? இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள், யார் அந்த சார்? அதே கேள்வியை திரும்ப நம்ம கேட்கிறோம், முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் என்ன? இதெல்லாமே ஓப்பன் சிடிஆர் கால்ஸ். இந்த சிடிஆர்லாம் பார்த்தீங்கன்னா 3 செகண்ட் பேசுறாங்க, அண்ணே வாட்ஸ்அப்பில் வாங்கங்கிறார். வாட்ஸ்அப் நம்மகிட்ட இல்லை, அது காவல்துறையிட்டு இருக்கு. ஐபிடிஆர்னு அது தனியாக ஒன்று போட்டு அவங்க எடுப்பாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் என்ன பேசுனாங்க தெரியாது. நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில் ஓப்பன் டாக் பேசியிருக்கக்கூடிய கால். ஐபிடிஆர் அக்சஸ் நம்மகிட்ட இல்லைங்க, அது காவல்துறையிட்டு இருக்கும். ஸோ யார் இன்டர்நெட் ஃபோன் கால் பண்ணது? சாதாரணமாகவே நம்மளே வாட்ஸ்அப்பில் தானே பேசுகிறோம். ஸோ எத்தனையோ கால் இதில் பார்த்தீங்கன்னா 3 செகண்ட் 4 செகண்ட் பேசின கால் என்ன, அண்ணே வணக்கண்ணே கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வாங்க.
கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். இங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க. சரி, கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா? டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்ன 24ஆம் தேதியை 2 முறை பேசிக்கிட்டாங்க. அதன் பிறகு 6 நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை. இவங்க டெய்லி பேசுற ஆட்கள் கிடையாது. 24ஆம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களான்னு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் இவங்க பேசல. அதனால் 24ஆம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார்.
என்னன்னா, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் இன்னைக்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அவர் கையில் இருக்கிற, அவர் வசம் இருக்கிற துறை காவல்துறை மிக சிறப்பான நடவடிக்கை எடுத்து 5 மாத காலத்தில் மிகப்பெரிய அளவிலான தண்டனையை பெற்று தந்திருக்கிறது. நீதிபதி அவர்களை கூட காவல்துறையின் இந்த சிறப்பு மிகுந்த செயல்பாட்டிற்கு பெரிய அளவில் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். பொதுவாக இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்கிறார். இது ஒரு குற்றச்சாட்டாக. என் கையில் 83 வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் 82 வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு 10 பேர் 15 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணார், எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்கிறாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.